இல்ல, அது அது அதாவது ஒரு மோசமான அரசியல் எப்படின்னா, அந்த பகுதி மக்கள்லயே 2 பேர் நாட்டாமையா உருவாகி நமக்கு வந்து கழிவு நீர் வந்து பிரச்சனையை வந்து இன்னும் தீர்வு கொடுக்கல அரசு, அதனால யாருமே நம்ம ஓட்டு போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கும்போது அதுக்கு கட்டுப்பட்டு ஒரு கிராம மக்கள் இதே மாதிரி பல இடங்கள்ல பல கிராமங்கள்ல எங்க ஊர்ல வந்து சாலையே இல்லை, அதனால நாங்க ஓட்டு போட மாட்டோம் அப்படின்னு சொல்றதே அது வந்து இப்போ உதாரணத்துக்கு திராவிட கட்சிக்கு ஆதரவா ஓட்டு எதிரா போட வேண்டிய ஓட்டை போட விடாம தடுக்கிறதும் அவங்களுக்கு லாபம் தானே.
ம், ம், ம். ஆ அதுதான் லாபம் தான் கண்டிப்பா. இதுதான் சொன்னேன், அரசியல்னா என்னன்னு புரியாம இன்னைக்கு மக்கள் 50 வருஷம் திராவிட அரசியல் இல்ல, பொதுவான அரசியலே நம்மள அப்படித்தான் வச்சிருக்கு.
இப்போ இப்படிலாம் ஒரு மோசமான அரசியல் இருக்கு. என் தெருல எனக்கு சாலை அமைக்கப்படலைன்னா நான் எகென்ஸ்டா தானே ஓட்டு போடணும்.
ம்.
இதுக்கு எல்லாரும் ஊரு கூடி ஒன்னா சேர்ந்து நாங்க எல்லாரும் ஓட்டு போட மாட்டோம்னா, டேய் நீங்க எல்லாம் ஓட்டு போடலைன்னா அடுத்தவன் வந்து ஓட்டு போட்டுட்டு போய் ஜெயிச்சுட்டு போயிருக்காங்க.
அதுதான். இல்ல, அவன் வேட்பாளரே ஒரு ஓட்டை போட்டா அவன் ஜெயிச்சிருக்கான் கணக்காகுது. நீ 100 பேர் போடலப்பா.
இதுல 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 மோசமான ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நோட்டா அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. ஏதோ வந்து 10 பேரு, இப்போ நான் வெளியே வர்றேன் கோவில்ல இருந்து, ஒரு 10 10 ரூபாயை நான் வந்து ஒரு 10 பேருக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறேன்.
ஆமா ஆமா. ம் ம்
எனக்கு அந்த 10 பேர் முகம் பிடிக்கலன்னு சொல்லிட்டு நான் அந்த 100 ரூபாய் கொண்டு போய் கிணத்துல பக்கத்துல உள்ளத போட்டதுக்கு சமமானது தானே.
ம்.
அப்ப இந்த நோட்டாங்கிறதும் ஒரு மடத்தனம்.
அதுதான். இல்ல கண்டிப்பா. ம்
அதே மாதிரி வந்து இந்த ஓட்டு போடுற மக்களை வந்து தடுக்கிறதுக்கே ஒரு அமைப்பு உருவாகுது. அதுவும் இந்த திராவிட கட்சிகள் செய்து வைக்குது.
ம் ம்.
ஓகே, இந்த இந்த ஏரியால நமக்கு ஓட்டு கிடைக்காது, அப்போ அங்க எல்லாரும் ஒருங்கிணைஞ்சு நாங்க யாருமே ஓட்டு போட மாட்டோம்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு.
ஆ ம். முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
எதிரான பதிவான வாக்குகளும் நின்று போயிடுது.
நின்னு போகும்.
இந்த புரிதலை மக்கள் உருவாக்குறது கிடையாது.
அதுதான். இல்ல அதுதான் இப்ப வந்து Seeman அரசியல் வந்து இப்ப என்னன்னா சாமானிய மக்களுக்கு போய் அரசியல் என்னங்கிறத இப்ப விழிப்புணர்வு கொடுத்துக்கிட்டே இருக்காரு. அப்ப நம்மளோட சமூகம் வந்து
ஆனா நீங்க குறிப்பிடுற அந்த கட்சி ஆகட்டும், ஏன்னா ஒரு கட்சி நிலையில நீங்க Seeman சொல்றீங்க, எந்த அளவுக்கு வந்து ஆழமா மக்களை போய் சேர்ந்து இருக்கிறாங்க போது இன்னுமே Seeman அவருடைய கட்சியோ அவங்களுடைய சின்னமோ பெரிய அளவுல உண்மையிலேயே போய் சேரல. தனிப்பட்ட நபர்கள் வந்து அன்றாட சாப்பாடு சாப்பிட்டுட்டு அவங்கவுங்க பொழப்புல தான் பார்த்துட்டு இருக்காங்க.
ம், ம்.
அப்படிங்கும்போது அவருடைய அரசியல் இன்னுமே மக்களை போய் முழுமையா சேரலையே.
இல்ல அதுதான். ம். இல்ல இல்ல அதான் சொல்றேன். அதாவது இதுதான் இந்த அரசியலை வந்து விதைக்கிறது நாளாகுது. ஏன்னா இந்த 50 இப்ப Dmk வந்துச்சுன்னா உடனே வரல. அவனும் 10 15 வருஷத்துக்கு முன்னாடி மல்லு கட்டித்தான் அது அந்த நேரத்துல என்னன்னா அவனுக்கு கால சூழ்நிலை அமைஞ்சுக்கிட்டு இந்திய எதிர்ப்பு போராட்டம் அமைஞ்சுக்கிட்டு அதை படிக்கட்டா வச்சு மேல வந்துட்டாங்க, அவ்வளவுதான்.
ஆமா ஆமா ஆமா.
Dmk ஒன்றும் பண்ணல, சத்தியம்பரம் தமிழே. ஆனா இதை வந்து நாங்களே முன்னெடுத்தங்க மாதிரி முன்னுக்கு வச்சு ஹிந்தி எதிர்ப்புங்கிற ஒரு மையத்தை வச்சு Dmk ஆட்சிக்கு வந்துச்சே ஒழிய அதுலதான் காமராஜர் தோத்தாவே ஒழிய வேற எந்த விஷயமும் கிடையாது அந்த காலகட்டத்துல.
ஆனா அந்த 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 அரசியலை இப்போ வந்து இப்போ உள்ள கட்சிகள் முன்னெடுக்குதா?
ஆனா அந்த ஊடகங்கள் முதல்ல ம்,
குறிப்பா இதையே ஒரு டிபேட்டா அடுத்த முறை நம்ம நண்பர் வச்சா நல்லா இருக்கும். இப்போ உள்ள புதிய அரசியல் கட்சிகள் உண்மையான அரசியலை செய்யுதா? ஏன்னா அன்னைக்கு வந்து அதே ஹிந்தி எதிர்ப்ப அவங்க தனக்கு சாதகமா மாத்துனாங்க.
ம், ம்,
ஆனா இன்னைக்கு இந்த பரந்தூர் விமான நிலையம் ஆகட்டும், அல்லது இந்த விவசாயி ஒருத்தர் பரந்தூர் விமான நிலையத்துல முக்கியமா போராடின ஒருத்தர் எல்லாம் குண்டர் சட்டம் போட்டாங்க.
ஆமா, ம், ஆமா
அப்போ அதையெல்லாம் எதிர்த்து எந்த ஒரு கட்சியுமே, ஏன் Naam Tamilar கட்சி கூட பெரிய அளவுல போராடல. அதுல 5 பேரை வந்து விடுவிச்சுட்டு ஒரு குறிப்பிட்ட நபர் வந்து தொடர்ச்சியா இதுக்கு எதிர்ப்பு அவரை மட்டும் உள்ள வச்சாங்க.
ஆமா. அவரை மட்டும்
அப்போ இதே இது வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் தான் பாத்தீங்கன்னா எப்படி அவங்க தன்னுடைய ஆளுமையை உருவாக்குனாங்கன்னா, விவசாயிகளுக்கு எதிரான போராட்டத்துல உண்ணாவிரதம் இருந்து பல முன்னெடுப்புகள் எடுத்தாங்க. ஆனா நீங்க குறிப்பிடுற அந்த Naam Tamilar கட்சி Seeman அவர்கள் தொடர்ச்சியா எந்த ஒரு போராட்டத்தையும் முன்னெடுக்கல. பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்கிறாங்களே தவிர இஸ்லாமியர் விடுதலைக்கு நாங்க எல்லாம் செஞ்சிருவோம், நாங்க கடைசி வரை போராடுவோங்கிறாங்க. ஆனா அது ஒரு நாலு மேடையோட போயிருது. அப்போ அந்த தொடர்ச்சி இல்லை. ஆனால் திமுக அந்த காலத்துல அந்த தொடர்ச்சி இருந்தது, மக்களுக்கு வந்து அந்த எழுச்சி கொண்டு போய்.
இல்ல அன்னைக்கு இத்தனை கட்சிகள் கிடையாது, தொடர்ச்சி இல்லைங்கிறத விட காங்கிரஸ் எடுத்த ஒரே கட்சி அதுதான்.
ஆமா
அப்படி யோசிக்கணும். அந்த இன்னைக்கு 100 கட்சி இருக்கு, இப்ப ஜாதி சங்கம் அதிகமா இருக்கு.
ஆமா ஆமா, ரொம்ப சரியா சொன்னீங்க.
இந்த 50 வருஷ அரசியல்ல வந்து Dmk செஞ்ச பெரிய வேலை என்னன்னா, எல்லாத்தையும் ஜாதியா பிரிச்சு வச்சு ஜாதி தலைவர்களை கையில வச்சுட்டு அவனுக்கு வேணுங்கிறத செய்யும் போது ஓட்டு அப்படித்தான் விழுகுது.
ம். ஆமா
இப்ப ஒண்ணுமில்ல.
ஆமா, அதாவது பிரித்தாளும் சூழ்ச்சி.
இப்ப ஆமா
ம் ம்.
அப்படி இந்த அரசியலை புரிகிறதுக்கு வந்து மக்களுக்கு இந்த படிப்பினை சொல்லி கொடுக்குற ஒரே கட்சி இன்னைக்கு காலகட்டத்துல நான் வந்து Seeman உக்கு ஆதரவா பேசினாக்க இன்னைக்கு விழிப்புணர்வு வந்ததே வந்து Naam Tamilar கட்சினாரே இந்த படிச்ச பசங்க பூரா மாறி இருக்கான். புரியுங்களா?
ஆமா, நான் ஓரளவு மக்கள் நீதி மையத்தை மக்கள் நம்பினாங்க, மக்கள் நீதி மையத்தை மக்கள் நம்பினாங்க.
படிக்காதவன படிக்க இன்னும் கிராமத்துல போய் சேரலாங்கிறது ரைட்டு.
ஆனா கமலஹாசன் அவர் வந்து
நம்புறாங்க. இல்ல அதே சொல்றேன், எல்லாருக்குமே ஒரு மாற்று கருத்து இருக்கு, அதாவது கருத்து இருக்கு. இந்த ரெண்டு அரசியலுக்கும் மாற்று கருத்து, மாற்று ஒருத்தர் வரணுங்கிற எண்ணம் எல்லாத்துக்கும் இருக்கு.
ம்.
ஆனா யாருக்கு போகணும்னு சொல்லும் போது வந்து இந்த மீடியாக்கள், பலம் படைத்த இந்த மீடியாக்கள் வந்து இப்ப வந்து நீங்க Seeman காந்தி சொல்றேன்னு நினைக்காதீங்க. இது வரைக்கும் Seeman எலெக்ஷன் நின்னப்ப எந்த மீடியாவாவது எந்த பேப்பர்லையாவது Seeman படத்தை போட்டு ஒரு பேப்பர் கொடுத்துருக்கானா, விளம்பரம் கொடுத்துருக்கானா?
இல்ல இதுல நான் சொல்லுங்க
மூஞ்சியே காமிக்க கூடாது. இல்ல இல்ல, இது அதுதான் அரசியல்ங்கிறது. அதாவது என்னன்னா, இதுதான் ஆளுங்கட்சியோட இது. எல்லா மீடியாவும் இப்ப எப்படி மோடி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆர்த்தி வைக்கிறாரோ அதே மாதிரி
ஐயா
ஐயா, இது எந்த ஆட்சி, எந்த
யாரும் எதையும் காமி
ஐயா ஐயா
கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் இதை தொடர்ந்து நடந்துட்டு தானே ஐயா இருக்குது.
ஐயா, நான் வந்து இதுல ஒரு மாறுபடுறேன்.
சொல்கிறது.
இதுல நீங்க சொல்றீங்க, நீங்க அரசியல் செய்ய மாட்டேங்கிறீங்கிறத நான் முன் வைக்கிறேன்.
ம் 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 ம்.
உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா, இதே
ஆனா அரசியல் வந்து செய்ய மாட்டீங்களா? ஏதாவது இது பொறுங்க, குழந்தை வந்து 1வது 2வது படிச்சு வரும்போது எப்படி இருக்கும், எடுத்ததுமே வாய்மொழி வரும். இப்ப வந்து நாங்க எதிர்ப்பு காமிக்கிறோங்கிறத கூட 10 வருஷம் ஆச்சுன்னா எந்த மீடியா காமிச்சு?
எங்க 10 வருஷம் ஆச்சுங்க, 10 வருஷம் ஆச்சு, இன்னும் அந்த தனுஷ் படத்துல சொன்ன இன்னுமா குழந்தையாவே இருக்குங்கிற மாதிரி இருக்கு.
இல்ல இல்ல இல்ல, இதை வந்து எந்த மீடியா காமிச்சு? அங்கதான் தப்பு பண்றோம் நம்ம எல்லாருமே. இப்ப
இல்ல, இதுதான் நீங்க தான் தவறு பண்றீங்க. Naam Tamilar சார்பா நீங்க பேசுற மக்கள், Naam Tamilar கட்சியில என்ன தவறு பண்றீங்கன்னு நான் சொல்றேன். இப்போ 40 வேட்பாளர்கள் வந்து 40 வேட்பாளர்கள் போட்டிட்டாங்க, 20 ஆண் 20 பெண்ணுன்னு.
சொல்லுங்க.
இதுல ஏன் திரு Seeman அவர்கள் ஒருவேளை ஏதாவது ஒரு தொகுதியில போட்டியிட்டு இருந்தாங்கன்னா Naam Tamilar கட்சியின் முக்கிய தலைவர் வந்து போட்டியிடுறாருங்கிறத ஊடகத்துல கொண்டு வருவாங்க. ஏன்
இல்ல இல்ல பொறுங்க, இல்ல இல்ல ஒரு நிமிஷம், இந்த கட்சி விஷயம் வேணாம். இருந்தாலும் சொல்றேன், நீங்க சொன்ன இந்த ஒரு மட்டும் பதில், அடுத்து நம்ம சவுக்கு சங்கர் விஷயத்துக்கு வந்துருவோம்.
ஐயா கண்டிப்பாக சுருக்கமாக பதிவிடுங்க ஐயா, நேரம் குறைவான.
இல்லைண்ணா அது எதுக்குன்னா இல்ல அதான் இப்ப இதை மட்டும் விட்டுருவோம்.
ம்
இந்த ஒரு அணைஞ்சன் மட்டும் அது Seeman சொல்ற ஒரே வார்த்தை, நான் வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு அத்தனை ஒழிய மற்ற எனக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பத்தி எனக்கு கவலை இல்லை, நான் இங்கே தான் நிற்க, இந்த எலெக்ஷன் எம்எல்ஏ நிற்கிறேங்கிற ஒரு வார்த்தையை ஏற்கனவே
ம்.
அதுதாங்க அரசியல்.
பேசிட்டாரு.
நீங்க என்ன சொல்றீங்க, ஊடக வெளிச்சம் இல்லைங்கிறீங்க.
இல்ல அது விட்டுங்க,
ஊடக வெளிச்சம் நீங்க தான் உருவாக்கணும், புரியுதுங்களா?
கண்டிப்பா
இப்போ ஊடக வெளிச்சத்தை
அண்ணே அது முடியாதுண்ணே. நீங்க இல்ல, நீங்க பேசுறதே வந்து என்னன்னா ஊடக வெளிச்சம் உருவாக்க முடியாது. ஏன்னா எல்லாமே வந்து ஆளுங்கட்சிக்கு சார்பா இருக்கும்போது எடுத்து சொல்ல மாட்டான்,
தேர்தலில் அவரே போட்டியிருந்தாருன்னா வந்திருக்காதா ஊடக வெளிச்சம்?
கொடுக்க மாட்டானே. இப்ப திருவள்ளூர் நின்னாரு, என்ன எத்தனை பேர் எத்தனை மீடியால காமிச்சான்னு சொல்லுங்க. ஒரு அதாவது ரிசல்ட் வந்தப்ப கூட Naam Tamilar கட்சின்னு சொல்ல மாட்டாங்க.
இல்ல, மீடியால காமிக்கலைனாலும் திருவொற்றியூர்ல இல்லைங்க, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க. நான் வந்து வாதம் வைக்கல. நீங்க ஊடக வெளிச்சம் அது எதனால உங்களுக்கு ஓட்டு சதவீதம். இன்னைக்கு திருவொற்றியூர்ல நான் எழுதி வேணாலும் தரேன், போன முறை 40,000 ஓட்டு ஏதோ வாங்கியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன், 45,000 ஏதோ ஒண்ணு. இன்னைக்கு அந்த இடத்துல குறைஞ்சது 25,000க்கு மேல ஓட்டு வரும். காரணம் என்னன்னா அவரை அந்த தொகுதியில ஒரு பேசும் பொருளா உருவாக்குனாரு. அதே மாதிரி ஈரோடு தேர்தல்ல அவரே போட்டியிட்டு இருந்தாருன்னா
அண்ணா இல்ல விடுங்க, அந்த Naam Tamilar கட்சியை பத்தி விடுங்க. ஏன்னா அது பேசணும்னா இது நம்ம கொடுத்த டாபிக்
சரி
<laughs>
இதாயிரும்.
இல்ல,
அது இன்னொரு நாங்க
சரி.
எதனால சொல்ல வரேன்னா பொது அரசியல் கட்சிகள் வந்து பெரிய அளவுல செயல்படாத போது இந்த திராவிட கட்சிகள் அவங்க செய்த வித்தையே செய்துட்டு இருப்பாங்க.
இப்போ டாபிக்
அதன்படி இந்த சவுக்கு சங்கர் வந்து கொடுக்கக்கூடிய தண்டனைகளும்
கண்டிப்பா அதுதான். இப்ப நம்ம மற்ற பெரிய கட்சிகளை விட்டு போட்டு தேவையில்லாம Naam Tamilar கட்சி எழுத்துக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் இந்த மற்ற Admk, பாமக, இவர் அண்ணன் திருமாவளவன் இவங்கெல்லாம் வந்து பேசாத விஷயத்த நம்ம ஏன் பேசணும் தேவையில்லாதங்கிற மாதிரி வருது.
கண்டிப்பா
இப்படித்தான் மக்கள் வந்து மாறி மாறி போறது. செய்ய வேண்டிய ஆளுகளுக்கு நம்பி ஓட்டு போடுறது.
அதுதான். ஏன்னா மற்ற கட்சிகள் வந்து யாரு கூடயும் கூட்டணி வச்சிடுறாங்க, அதனால அவங்க எதிராகவே பேச மாட்டாங்க. முன்னாடியாவது வந்து அதிமுக திமுக ரெண்டு பிரிவா இருக்கும்போது ஒரு சாரார் வந்து அதுக்கு எதிராக பேசினாங்க.
சரி.
இப்போ இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே திமுக கூட தான் ஆளுங்கட்சி பலமா இருக்குது, அதனால அவங்க கூட கூட்டணி வைக்கிறோம்னு நினைச்சு பாமக, விசிகால இருந்து எல்லா கட்சிகளும் மக்கள் நீதி மய்யம் கூட எல்லாருமே அமைதியா இருக்கிறாங்க. தேமுதிக
ரைட்டா, சரி அதை விட்டுருங்க. இப்ப இவ்வளவு பேசியிருக்கோம்ல நம்ம.
<laughs> சரிங்க ஐயா.
இப்ப சவுக்கு சங்கருக்கு ஆதரவா ஏன்
ஓகேங்க.
சொல்லுங்க
பேசுறதுங்கிறதுக்கு மட்டும் சொல்லுங்க.
ஓகே ஓகே ஐயா.
சொல்லுங்க சொல்லுங்க,
சவுக்கு சங்கரோட
இறுதியாக உங்களுடைய கருத்துக்களை சுருக்கமாக முன்வைங்க ஐயா. இது வந்து இப்போ அண்ணா என்ன சொல்கிறாருன்னா, கைது அப்படிங்கிறத நம்ம பேசுகிறத விட இது வந்து ஒரு சரியான ஒரு இதா அப்படிங்கிறது சென்றாயன் ஐயா அவர்கள் வந்து சொல்கிறாரு. நீங்கள் என்னங்கய்யா சொல்ல வர்றீங்க நீங்கள்? ஐயா இன்னொரு காலர் வந்துட்டு இருக்காங்க, பேசுவீங்க தொடர்ந்து.
என்ன கேக்குறீங்களா? சரி.
லைன்லேயே இருங்க, இன்னொரு காலர் வர்றாங்க. ஒரு ஐயா வணக்கம்.
ஹலோ,
ஐயா வணக்கம்ங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? ஐயா வணக்கம், எங்கேருந்து பேசுகிறீங்க?
கால் சார், நான் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்கு,
தளபதி ரசிகருங்களா?
கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட் சொல்கிறேன்.
கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட். சொல்லுங்கய்யா, சொல்லுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கய்யா?
யூடியூப் சேனலில் போட்டிருந்தீங்க.
பெயர் என்னங்கய்யா? நீங்கள் உங்களுடைய பெயர் என்னங்க
அதாவது இது வந்து சேஃப் அண்ட் செக்யூரா முதல்ல சொல்லுங்கள். முதல்ல கருத்துரிமை இருக்கா அதில் பேசுறதுக்கு?
ஐயா?
இல்லை, நான் ஒன்று கேட்குறேன் சார், சரிங்களா? யூடியூப்ல போட்டிருக்கீங்களா? இப்போ நான் ஓப்பனாக பேசலாமான்னு கேட்குறேன். பயமாக இருக்கும்ல?
தாராளமாக பேசலாங்க. பேசுறதுக்கு கருத்து சுதந்திரம் அனைவருக்கும் உண்டுங்க. பேசுறதுக்காக இந்த நிகழ்ச்சியை நாங்கள் வந்து ஏற்படுத்தியிருக்கோம்.
ம்
நீங்கள் தாராளமாக பேசலாங்கய்யா.
அதாவது இப்போ நீங்க ஒரு விஷயம் போட்டிருக்கீங்க, சரிங்களா?
சரி. ம்.
ஹலோ, அதை பார்த்துட்டு ஒரு ஹாப்பியா இருக்கு. ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வாழ்த்து சொல்றேன். ஏன்னா நம்பரை கொடுத்து ஓப்பனா ஒரு கருத்துரிமை கேட்டிருக்கீங்க,
கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சரிங்களா? அதுக்கு முதல்ல உங்களுக்கு வாழ்த்துக்கள். ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா சவுக்கு சங்கர் விஷயம் போட்டிருக்கீங்க இல்லைங்களா?
நன்றி நன்றி. ஆமாங்க.
இது வந்து கைது பண்ணது வந்து பாத்தீங்கன்னா பெண் காவலரை பத்தி கைது பண்ணது எல்லாரும் அரசு தலைவரெல்லாம் சொல்றாங்க, இது தவறுன்னு சொல்றாங்க, சரிங்களா?
ம்.
அது நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஒரு பொதுமக்களா சொல்ல முடியாது. என்னோட ஒப்பீனியன் பாத்தீங்கன்னா நான் சவுக்கு சங்கர் தான் அப்பதான் வீடியோ பார்ப்பேன்.
சரி சரிங்க.
ஊழல் வழக்குல பாத்தீங்கன்னா அவர் மாதிரி ஒரு ஊடகவியலராக இருந்து யாருமே திமுக அரசு மெஜாரிட்டி யாருமே எடுத்து பேசுனது கிடையாது.
ம். பேசுனதில்லை. கரெக்டு. ம்.
சார் கேக்குதா?
ஆ கேட்குது கேட்குதுங்கய்யா, பேசுங்க.
அவர் மாதிரி மெஜாரிட்டியா யாருமே எடுத்து பேசுனது கிடையாது, சரிங்களா?
கண்டிப்பாக. அது உண்மை நிலையை உடைத்து சொல்லக்கூடிய ஒரு தைரியமான ஒரு ஆளை கூட நம்ம எடுத்துக்கலாம் இல்லைங்களா?
இல்ல ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி ஒரு மனுஷன் பார்க்க முடியாது, சரிங்களா?
ம். ம். ம்.
ஓ, ஊடகவியலர் பாத்தீங்கன்னா எல்லா டைமும் வந்து ஒரே மாதிரி பேச முடியாது, சரிங்களா? ஆனா அவர் மனசுல பட்டதை இன்னைக்கு உண்மையா சொல்ல தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா அவர் முடக்கினாதான், சரிங்களா, நீங்க ஒரு சிறப்பான ஆட்சி நடக்குமா, சரிங்களா, அப்படின்ற ஒரு கேள்விக்குறி இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக கண்டிப்பாங்க.
சொல்ல புரியுதா உங்களுக்கு? ஏன்னா ஒரு கேள்வி கேட்கிறாரு, சரிங்களா?
ம்.
சில சில கேள்வி கேட்கிறாரு, அதுக்கான ஆன்சர் அவங்க பண்ணணும், சரிங்களா?
ம். ம். ம்.
ஆக்சுவலா பொதுமக்களா நாங்க பார்த்து தானே இருக்கோம், எல்லா வீடியோ பார்த்து தானே இருக்கோம், சரிங்களா? ஓட்டு போடுறோம், யாருக்கு ஓட்டு போடுறோம் எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பாங்க. ம். ம்.
சவுக்கு சங்கர் என்ன பேசுறாரு, அவர் எதுக்காக பேசுறாரு, அவர் நல்லது பேசுறாரு, அவர் கெட்டது பேசுறாருன்றது எல்லாருக்குமே தெரியும், கரெக்டுங்களா?
ம்.
பொதுமக்கள் அவங்க எல்லாருக்குமே தெரியும்.
கண்டிப்பாக. ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது சவுக்கு சங்கர் விஷயத்துல உண்மையுமே சொல்றேன்னு ஒரு இந்த வார்த்தை பெண் காவலர் பத்தி பேசுனது உடன்பாடு இல்லை, சரிங்களா?
கண்டிப்பாங்க. ம். ம்.
ஒத்துக்கலாம், சரிங்களா? அது ஒரு அவதூறு வழக்கா போட்டிருக்கலாம், சரிங்களா?
ம்.
அது என்ன சொல்றேன்னு, ஏன்னா அவதூறா பேசிட்டாரு, சரிங்களா, அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட்டு மூலியமா போயிட்டு, சரிங்களா, ஏதாவது சொல்றேன்னு ஒரு இந்த மாதிரி எனக்கு வந்து இதை பெனால்டி மாதிரி போட்டு வாங்கியிருக்கலாம், சரிங்களா?
கண்டிப்பா. ம். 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 கண்டிப்பா கண்டிப்பாங்க.
அதை விட்டுட்டு, சரிங்க, ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சொல்றேன், பெனால்டி மாதிரி போட்டு கோர்ட்ல வாங்கியிருக்கலாம்.
ம். ம். ம்.
ஓகே, நீங்க ஓகே அவதூறு வழக்குன்னு போட்டீங்க, ஓகே முடிஞ்சிச்சு, சரிங்களா? சரி, தப்பு இல்லை.
ம்.
ஆனா மற்ற வழக்குகள்லாம் வருது இல்லைங்களா, தொடர்ந்து வருது இல்லைங்களா? ஒரு 5 10 நீரும் பார்த்தீங்கன்னா ஒரு 7 வழக்கு கிட்ட இருக்கு, கரெக்டுங்களா? கண்டினியூஸா
கண்டிப்பா கண்டிப்பா.
கஞ்சா வச்சது, சரிங்களா? இதெல்லாம் ஏத்துக்க முடியாத வழக்கு சார். ஓப்பனா சொல்றேன், இந்த வழக்கு நிச்சயமா இது வந்து கோர்ட்டு வந்து நீதிபதி ஃபர்ஸ்ட் ஏத்துக்க மாட்டாங்க, சரிங்களா?
ம். ம். ம்.
சார் கேக்குதா?
கண்டிப்பாங்க. கேட்குது கேட்குதுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
நீதிபதியை ஃபர்ஸ்ட் ஏத்துக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா இந்த வழக்கு நிச்சயமா நிக்காது, சரிங்களா?
ம். ம்.
ஏன்னா அவர் வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து என்னென்ன பண்ணிட்டு இருக்காரு, அவர் மூலியமா ஃபாலோ பண்ண வேண்டிய பசங்க யங்ஸ்டர் நிறைய அதிகம், சரிங்களா?
ம். கண்டிப்பா ம்.
ஒரு அரசுன்னா எல்லாத்தையும் பொறுத்துக்கணும் சார், சரிங்களா? ஒரு விஷயத்துல அரசு பண்ணீங்க ஓகே, சரிங்களா? ஓகே, அது பேரு கஞ்சா வழக்கு, அந்த வழக்கு, இந்த வழக்கு, சரிங்களா, போட்டு ஒரு மனுஷன் எந்த அளவுக்கு துன்புறுத்தணுமோ அந்த அளவுக்கு பண்ணிட்டாங்க.
ம்.
இது மிகப்பெரிய தவறு.
ம். ம்.
இது வந்து அரசு மேலதான் ஒரு மிகப்பெரிய ஒரு கெட்ட பேர் உருவாக்கும்.
கண்டிப்பாக. அதான் அதே போல் இவர் பேசியிருக்காரு, அப்புறம் அரெஸ்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா திமுகலேயே ஏகப்பட்ட வேறு எல்லா கட்சியிலையும் ஆட்கள் இருக்காங்க. பெண்களை அவதூறாக பேசிய கட்சி துணைத் தலைவர்கள் எல்லாமே இருக்காங்க. அப்படி அரெஸ்ட் பண்ற மாரி இருந்தா நெறைய பேர அரெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கு. இவர மட்டும் பண்ணுவதற்குண்டான ஒரு நோக்கம் என்னவாக இருக்கும்?
கண்டிப்பா ஷுவர் கண்டிப்பா சார், நான் 100% ஏத்துக்குவேன்.
ம்.
சரிங்களா? நீ யோசிச்சு பாருங்களேன், இதே திமுக வந்து இருக்கவங்க பாத்தீங்கன்னா ஒரு நிர்வாகி ஒரு போலீஸ்க்கு ஒரு இதே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு போலீஸ் கான்ஸ்டபிள் இருக்காங்க, அவங்களுக்கு என்ன பாலியல் துன்புறுத்தி கொடுத்தாங்க தெரியல.
ம். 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 கண்டிப்பா, கண்டிப்பா.
இதே வீடியோஸ் வந்துச்சு. சரிங்களா? அப்போ வந்து எந்த ஒரு ஆக்ஷன் எடுக்கல. கரெக்ட்டுங்களா? ஒன்லி வந்து பாத்தீங்கன்னா பண்ணாங்க, கட்சியில இருந்து நீக்கம், அவ்வளவுதான்.
கண்டிப்பா. ம்.
சிம்பிளா முடிச்சிட்டாங்க. கரெக்ட்டுங்களா?
கண்டிப்பா, கண்டிப்பாங்க.
சிம்பிளா முடிச்சிட்டாங்க. அப்ப அந்த நடவடிக்கை நீங்க எடுக்கல.
ம்.
சவுக்கு சங்கர் என்ன பேசுறாரு? சரிங்களா?
ம். ம்.
ஓகே, நீங்க அவதூறு வழக்கு போட்டீங்க, இல்லைன்னு சொல்லவே இல்லை. அதுக்குன்னு தொடர்ந்து சொல்றேன், இவ்வளோ வழக்கு போட்டு 6-7 வழக்கு போட்டு, சரிங்களா, நீங்க வந்து குண்டாசு வரையும் போடுற வழக்கு உண்மையிலுமே சொல்றேன், இது மிகப்பெரிய தவறுங்க. இது உண்மையிலுமே என்னால ஏத்துக்கவே முடியல தெரியுமா?
இல்ல, இல்ல. இப்ப என்னன்னா, இப்ப இவரு இப்ப பார்த்தீங்கன்னா, நீங்க இவரு சவுக்கு சங்கர் அவர்கள் பேசுறத நீங்க வந்து கேட்கறீங்க. அவரோட நியாயத்த நீங்க சொல்றீங்க. அப்போ உங்களோட மனநிலை எப்படி இருக்குன்னா, திமுகவுக்கு எதிரா உங்களுடைய மனநிலை வந்து மாறுது. அப்போ இதே போல இதே அத தான்.
இல்ல எனக்கு நான் சொல்றேன் சார், இப்பயும் சொல்றேன் சார், எனக்கு திமுக பிடிக்கும். சரிங்க, கேளுங்க, நான் திமுக பிடிக்கும், நான் திமுக ஓட்டு போட்டிருக்கேன்.
ஆ, ம்.
சரிங்களா?
ஆ, ம், ம், ம்.
ஆனா இந்த மனநிலை ஏத்துக்க முடியாதுன்ற சவுக்கு சங்கர் வந்து, சரிங்களா, என்னால மட்டும் கிடையாது, நான்
ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
ஒரு நீதிமன்ற காவல்ல ஒரு கூட்டு போறாங்க, நல்லா புரிஞ்சுக்கோங்க.
ம்.
நீதிமன்ற காவல்ல ஒருத்தனை கூட்டு போறான்னு அடிக்கலாமா முதல்ல?
ம். இருந்தாலும் இல்ல அடிப்பது என்பது தவறு தான்.
அவரு யார் கண்ட்ரோல்ல இருக்காரு? அவர் யார் கண்ட்ரோல்ல இருக்காரு?
இருந்தாலும் ஒரு எல்லைய மீறிய ஒரு பேச்சு வந்து ம்.
நீதிமன்ற காவல்ல கண்ட்ரோல்ல இருக்காரு. நீதிமன்ற காவல்ல கண்ட்ரோல்ல இருக்கும்போது அந்த மனுஷன் இங்க அடிக்கலாமா?
ம், ம்.
ஏங்க நீங்க ஊழல் வழக்கு எடுத்துக்கோங்க, அவர் மாதிரி யாருங்க பேசியிருக்கா? நான் கேட்கறேன்.
ம். புள்ளி விவரங்கள் வச்சிருக்காரு.
ஒவ்வொரு அமைச்சரையும் சொல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க சார், அவர் Dmk மட்டும் எதிர்த்து பேசல, Admk எதிர்த்து பேசியிருக்காரு.
ஒரு ம். ம், ம்.
உங்களுக்கு தெரியும் சரிங்களா?
BJP எதிர்த்து பேசியிருக்காரு. எல்லா கட்சிகளையும் எதிர்த்து பேசியிருக்காரு.
எல்லா கட்சியுமே எதிர்த்து பேசியிருக்காரு.
ம்.
சரிங்களா? அவர் வந்து Dmk மட்டும் பர்டிகுலரா வந்து நான் பேசவே கிடையாது.
ம்.
யார் தவறு செஞ்சாலும் தட்டி கேட்கிறாரு.
ம்.
இன்னைக்கு உங்க தட்டியே கேட்க முடியாது, நீங்க சுதந்திரமா பறவையா நீங்க பறக்கலாம், நீங்க என்ன வேணா பண்ணலாம், நீங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்க அரெஸ்ட் பண்ணிருக்கீங்க.
சரி, இருந்தாலும்ங்கய்யா, ஒரு ஒரு லிமிட்டுன்னு ஒண்ணு இருக்கு இல்லைங்களா? ஒரு அளவுகோலுன்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? பொது ஸ்தலங்கள்ல பேசும்போது, ஒரு பதவியில இருக்கின்ற ஒரு நபருக்கு ஒரு மரியாதை குடுத்து பேச வேண்டிய ஒரு விஷயம்லாம் இருக்கு இல்லைங்களா? அத வந்து கடைபிடிக்கலையோ அப்படிங்கிற மாரி எடுத்துக்கலாமா?
அதாவது சார், நான் இப்பயும் சொல்றேன் சார், நல்லா புரிஞ்சுக்கோங்க சார்.
ம்.
சரிங்களா? நான் Dmk ஓட்டு போடுறவன், நான் வந்து பெரியார் கொள்கை கொண்டவன்.
ம்.
இப்பயும் நான் சொல்ற புரியுது உங்களுக்கு?
ம்.
அந்த விஷயத்துல நான் வந்து Dmk ஓட்டு போறேன்.
புரிஞ்சுச்சு, புரிஞ்சுச்சு.
நான் என்னுடைய அரசே இப்போ நான் விரும்புற அரசே தவறு செஞ்சாலும் கேட்கக்கூடிய கேள்வி, நான் ஒரு சாதாரண ஒரு ஜனநாயக கடமை ஆற்றக்கூடிய நான் ஒரு மனுஷன் தான், ஒரு மக்கள், நானும் ஒரு பிரதிநிதி தான்.
ம்.
சரியா? அப்படி இருக்கும்போது நானும் கேள்வி கேட்பேன்,
ம், ம். ம், ம். கண்டிப்பா, கண்டிப்பா.
புரியுதுங்களா? அது தவறு சார். சரிங்களா? அதாவது இப்படிலாம் போட்டு வழக்கு போடக்கூடாது சார்.
ம்.
உள்ளார நீதிமன்ற காவலை வச்சு அடிக்கிறதும் சரி. இன்னைக்கு கூட கேள்விப்பட்டேன், பெண் காவலர் அடிச்சாங்க சொல்றாங்க.
ம், ம்.
அது உண்மையா போய் நமக்கு தெரியாது.
ஆனா ஆனா அந்த கேஸ் குடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா, திமுகவினர் தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குங்க.
என்ன சார்?
இது பொதுமக்கள் கூட அந்த கேஸ் வந்து கொடுக்கல சவுக்கு சங்கர் மீது. திமுகவை சார்ந்தவர்கள் தான் கேஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
ஒரு சமூக ஆர்வலரோ ஒரு பெண்ணோ.
ம் ஏன் சார், நானும் ஒரு இல்லை நானும் ஒரு சொல்றேன், நானும் வந்து திமுக காரன் தான் இருக்கேன். நானும் ஒரு திமுக ஓட்டு போடுறவன் தான். நான் திமுக காரன், திமுக ஓட்டு போடுவேன், சரிங்களா?
ம் ம் ம்
ஏடிஎம்கே ஓட்டு போடுவேன். நான் திராவிடன்றது நானும் இப்போ அண்ணா, சரிங்களா, பெரியார் வழியில நானும் படிச்சு வளர்ந்தவன் தான், கலைஞர் வழியில படிச்சு வளர்ந்தவன் தான், சரிங்களா?
ம் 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 ம்.
என்ன இருந்தாலுமே நான் போய் கேஸ் கொடுத்தவர ஒரு புரிதல் இருக்கணும் சார்.
சரி.
மக்களுக்கு முதல்ல ஒரு புரிதல் இருக்கணும், சரிங்களா? இவர் என்ன பேசுறாரு, இவர் பேசுறது கரெக்டா, சரிங்களா, இந்த மக்கள் ஏத்துக்குவாங்களா, அந்த ஒரு புரிதல் இருக்கணும்.
ம் ம்
நான் சவுக்கு சங்கரை பத்தி எனக்கு தெரியும், சரிங்களா?
ம்.
அவர் யார் தப்பு செஞ்சாலும் கரெக்டா கேட்பாரு. நான் திருப்பியும் சொல்றேன், ஏடிஎம்கே மட்டும் இல்ல, Dmk கேள்வி கேட்பாரு, Dmk மட்டும் இல்ல ஏடிஎம்கே கேள்வி கேட்பாரு.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்.
நாளைக்கு வந்து Thalapathy Vijay வந்து சொல்றேன் கட்சி ஆரம்பிச்சாலும் சரிதான், சரி, நாளைக்கு அவர் சிஎம் ஆனாலும் சரிதான், விஜயம் கேள்வி கேட்பாரு அவர்.
கண்டிப்பா கண்டிப்பா.
புரியுதுங்களா நான் சொல்றது? யாரு வந்து கட்சி சொல்றேன், யார் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் சரிதான், அனைத்துமே தவறு செஞ்சா கேள்வி கேட்கக்கூடிய ஒரே ஊடகவியலர் தான் அவர் மட்டும்தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க இப்போ நீங்க அரெஸ்ட் பண்ணிட்டீங்க, சரிங்களா, இதனால என்ன சார் வரப்போகுது யோசிச்சு பாருங்களேன்.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பாங்க.
இது கருத்துரிமையே மாதிரி இல்லையா சார்? ஏதாச்சும் ஒன்று பேசினா என்ன சார் அது ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
இது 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 வந்து அடுத்த அடுத்த கட்டத்தில் இருப்பவர்களுக்கு ஒரு பயமுறுத்துறதுக்காக கூட இந்த நடவடிக்கை இருக்கலாம் இல்லையா? இந்த மாதிரி யாருமே திமுகவை அவதூறாக பேசக்கூடாது, பெண்களை அவதூறாக பேசக்கூடாது அப்படிங்கிற ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை இருக்கலாம் இல்லையா?
எனக்கு நான் என்ன பண்ண, உங்களுக்கு நான் கால் பண்ணேன், சரி, இப்போ நான் உங்களுக்கு கால் பண்ணேன் சார், இது இப்போ இல்லை சார், நல்லா புரிஞ்சுக்கோங்களேன். இல்லை இப்போ நான் உங்களுக்கு கால் பண்ணேன், நான் என்ன சொன்னேன் சார், இந்த மாதிரி நான் உங்களுக்கு பேசலாமா சார், எனக்கு பயமா இருக்கு, ஒரு கருத்து கூறவே பயமா இருக்குல்ல, யோசிச்சு பாருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம் ம்.
சொல்றதும் புரியுதா சார்? இப்போ நான் உங்களுக்கு கால் பண்ணேன், நான் கால் பண்ணி என்ன சொன்னேன் சார், இது கருத்து கூறலாமா சார், சரிங்களா, எனக்கு பயமா இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா?
கண்டிப்பா. ம் ம்.
ஏன்னா எனக்கு பயமா இருக்கு, புரியுதுங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. ம் ம்.
ஒரு சுதந்திரமா பேசணும் சார்.
தம்பி தம்பி ஒரு விஷயம்
பேசுங்க பேசுங்க பேசுங்க.
சொல்லுங்க.
இல்ல தம்பி இப்ப சொன்ன மாதிரி இந்த கருத்துக்குரிய பயமா இருக்கு. இதுதான் ஆட்சி அரசாங்கத்தோட செயல்பாடு.
ஆ.
ம்
இந்த பயத்தை உருவாக்குறதுக்கு இந்த விஷயங்களை வெளியே.
ம்
ம்
ஏன்னா படிச்சவங்க பொதுவாக படிச்சவங்க ஒரு நடுத்தர குடும்பம் சேர்ந்த பயம் வந்துடும்.
ம் ம்.
பயம் இல்லாத எவன் இருப்பானா, பணக்காரன் ஒருத்தன் இந்த அடித்தட்டு மக்கள் கீழே அன்னன்னைக்கு சாப்பிட்டு படுத்துங்கிறான் பாருங்க.
ம் ம். ஷூர் சார், கண்டிப்பா சார், 100%. இப்போ இந்த பணம் தான் நான் போயிட மாட்டேன் சார், நிச்சயமா.
இவங்க ரெண்டு பேர்லயும் வந்து பயப்பட மாட்டாங்க. எது நடந்தாலும் அவனுக்கு கவலையும் கிடையாது, பயமும் கிடையாது. ஆனா நம்ம நடுத்தர மக்கள் வந்து ஐயோ பேசி நாளைக்கு நம்மளை அரெஸ்ட் பண்ணிட்டா என்ன செய்வோம், இந்த ஒரு அச்சத்தையும் இதையும் வச்சுதான் எல்லா அரசாங்கமும் நடக்குது.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்
Dmk மட்டும் சொல்லல, பொதுவாக அரசாங்கம் மோடி அரசாங்கம் சென்ட்ரல் செய்யறது, இவர் Dmk இங்க செய்யுது, அவ்வளவுதான்.
ம் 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 ம்
அப்ப இந்த அதிகார பயத்தை காமிக்கும் போது ஐயோ இப்ப நம்ம கேட்கலாம் எவனோ அடிச்சுட்டு மல்லுக்கிட்டேன், நம்ம இதை வேடிக்கை பார்த்தோமா, பொழுது வச்சா சாப்பிட்டோமா தூங்கணுமா, எதுக்கு தேவையில்லாச்சிகள் நம்ம சிக்கிக்கிட்டு, இப்படி ஒரு மனப்பான்மையை உருவாக்குறது தான் இந்த அரசாங்கங்களோட வேலை இந்த 50-70 வருஷ காலமா.
ம் ம்.
ஏன்னா பேச விட்டா தான் என்ன சொல்ல வரான்னு தெரியும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
இப்ப இந்த இது தம்பி பேசுனதை சொல்றேன், இந்த பய உணர்வுங்கிறத ஒன்றை காட்டுறதுக்கு இந்த கைது, வேற ஒண்ணும் கிடையாது. இதுல வந்து பெரிய விஷயமே ஒண்ணும் கிடையாது. பேசுறது இது ரைட். அடுத்து உங்க கருத்து சொல்லுங்க. சரிங்க தம்பி.
கண்டிப்பா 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 கண்டிப்பாங்கய்யா.
சார்
நன்றி. மூவருமே கொஞ்சம் பார்த்தீங்கன்னா.
இல்ல இல்ல இல்ல, இன்னொரு விஷயம் சொல்றேன், சரிங்களா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க
இப்போ நான் ஒரு இது மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
பரந்தூர் இஷ்யூ இருக்கு, கிளாம்பாக்கம் வந்து அங்க ஒரு இஷ்யூ இருக்கு, சரிங்களா? வேங்கைவயல்ல ஒரு விஷயம் வந்துச்சு, சரிங்களா?
ம் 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 ம்.
ஜாபர் சாதிக்குல ஒரு விஷயம் வந்துச்சு, சரிங்களா? பல்வீர் சிங் உங்களுக்கு தெரியும், சரிங்களா? அங்க ஒரு விஷயம் வந்துச்சு.
கண்டிப்பா கண்டிப்பா
தூத்துக்குடியில ஒரு விஷயம் நடந்துச்சு, சரிங்களா?
கண்டிப்பா. ம் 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 ம்.
ஆர்டர்லயே ஒரு விஷயம் நடந்துச்சு, சரிங்களா?
நல்லா புரிஞ்சுக்கோங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
சைக்கிள் டெண்டர்ல கூட ஒரு விஷயம் இருந்துச்சு, சரிங்களா? இது எல்லாம் பேசினாரு, சரிங்களா?
ம் ம்.
இது எல்லா தவற சுட்டி காட்டினாரு, சரிங்களா?
சரி. ம் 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 ம்
ஊழல் எல்லாமே தவற சுட்டி காட்டினாரு, தப்புனா தப்புன்னு சொன்னாரு, சரிங்களா? ஒரு சாதாரண ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு அவர் உண்மையா நின்னாரு, சரிங்களா?
ம்.
அந்த விஷயத்துல ரொம்ப பிடிக்கும் சார் அவரு. அந்த உண்மை சொல்ல கைதுன்றது ஏத்துக்க முடியல சார், ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
அதாவது அவர் பேசியதில் ஒரு 100%ல ஒரு 80% நியாயமானதாக தான் இருக்கும் அப்படிங்கிறது உங்களோட ஒரு கருத்து இல்லைங்களா?
நிச்சயமா நிச்சயமா சார், நான் தான் சொல்றேன், டெஃபினட்டா சொல்றேன், நிச்சயமா இருக்கு
ம் ம். நன்றி நன்றிங்கய்யா உங்களுடைய.
சார். யார் தவறு பண்ணாலுமே சரிதான் சார், யார் தவறு பண்ணாலும் சார் ஏற்றுக்கூடிய மனப்பான்மை இருக்கணும் சார் அரசுக்கு முதல்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன்னா ஜனநாயக உரிமை, நான் ஓட்டு போடுறேன், நான் ஓட்டு போடுறேன் நீங்க சிஎம் ஆவறீங்க, நான் ஓட்டு போட்டா நீங்க எம்எல்ஏ ஆவறீங்க, நான் ஓட்டு போட்டா நீங்க எம்பி ஆவறீங்க, சரிங்களா?
ம் ம் ம்
நான் ஓட்டு போட்டா நீங்க ஊராட்சி மன்ற தலைவர் ஆவறீங்க, சரிங்களா?
ம் ம்.
சாதாரண கவுன்சிலர் எல்லாரும் நான் ஓட்டு போடணும், புரியுதுங்களா?
கண்டிப்பாக
இன்னைக்கு பிரதமர் மோடி நிற்கிறாரு, சரிங்களா? இந்த ராகுல் காந்தி சொல்றாங்க வேட்பாளர் அறிவிக்கல, சரிங்களா?
கண்டிப்பாக
ஆனா வேட்பாளர் BJP அறிவிச்சிட்டாங்க, சரிங்களா?
கண்டிப்பாக.
மோடி தான் சொல்லிட்டு எல்லாரும் நாங்க ஓட்டு போடணும் சார்.
ம்.
ஓட்டு போட்டாதான் நீங்க எதிர்த்து வர முடியும். ஓட்டு போனா என்ன பண்ணுவீங்க?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அது கூடிய சீக்கிரத்தில் விரைவில் அது மாறுங்கன்னா இந்த காலம் வந்து அப்படியே இருக்க போகிறது கிடையாது. கண்டிப்பாக உங்களைப் போல் நிறைய பேர் வந்து ஒரு நிறைய நபர்களுடைய மனநிலை எல்லாமே மாறிட்டு இருக்கிறது நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கோம். ஏன்னா இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ம் ம் ம்.
இல்ல இது நீங்க நினைக்கிறீங்க, நீதிமன்றத்துக்கு தெரியும், நிச்சயமா அவர் வெளியில வருவாரு. என் தெரிஞ்சு சொல்றேன், இந்த குண்டாஸ்லாம் உடச்சு வெளியே வந்துருவாரு நம்பிக்கை எனக்கு இருக்கு. இதெல்லாம் பொய் வழக்கு, இந்த கஞ்சா வழக்கெல்லாம் பொய் வழக்கு, எல்லாமே வழக்கு பொய் பொய் வழக்கு, சரிங்களா?
ஓகேங்க, ஓகே. ம் ம்.
இதெல்லாம் உடச்சு நிச்சயமா வெளியே வந்துருவாரு சார். ஆனா திருப்பியும் சொல்றேன், வெளியே வந்த பிறகு இதை விட அதிகமாக பேசுவார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ம்.
இப்பயும் சொல்லிடுறேன்.
<laughs> வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்ண்ணா. உங்களோட எண்ணம் போல் கண்டிப்பாக எல்லாமே அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்னு சொல்லி தெரிவிச்சுக்கிறேங்கண்ணா.
Okay okay, thank you thank you sir, thank you thank you.
தொடர்பு கொண்டதுக்காக மிக்க நன்றிங்கண்ணா. நன்றி நன்றி நன்றி. முருகன் சார், சமூக ஆர்வலர் முருகன் சார், அவர் போயிட்டாருன்னு நினைக்கிறேன். ஓகேங்கண்ணா. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ராயன் சார்,
சொல்லுங்கண்ணா.
கண்டிப்பாக நன்றி. இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நம்ம இணைப்பில் இருந்து பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். மிக்க நன்றிங்கண்ணா. நன்றி நன்றி நன்றி.
நன்றிண்ணா, ரொம்ப நன்றி.
அது மட்டும் இல்லை, நம்ம சென்னையைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் முருகன் ஐயா அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நேரம் ஒரு தெளிவாக அவருடைய கருத்துக்களை எல்லாம் முன்வைத்தார்கள். அவர்களுக்கும் நமது வலையொலி சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா அலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசுவதற்கு முயற்சி செய்து கொண்டே இருந்திருக்கிறார்கள். அது வெயிட்டிங் கால், அதாவது நம்ம கால் பேசும்போது உடனே டக்குன்னு இவருடைய கருத்துக்கள் முழுமையாக பெறுவதற்கு முன்னதாக இன்னொருத்தருடைய அலைபேசியை எடுத்தோம்னா அது நல்லா இருக்காது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா குறுகிய ஒரு நேரத்தில் கொஞ்சம் நிறைய பேர் வந்து கால் பண்ணி பேசுனதுக்காக நமது வலையொலி சேனல் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மீண்டும் இது போன்ற இன்னொரு காணொலியில் நல்ல ஒரு சுட சுட விவாதத்துடன் இன்னொரு ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் கோவை கவிகள். நன்றி. நமது சேனலை பிடித்திருந்தால் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 12,000 சப்ஸ்கிரைபர் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு சிறப்பான ஒரு வரவேற்பு கொடுத்துட்ருக்கீங்க. அதே போல் மென்மேலும் நீங்கள் கொடுங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு சமூக அக்கறையுள்ள ஒரு காணொலியாக உங்களுக்காக மக்களுக்காக வழங்குவதற்கு நாங்கள் தயாராக இருக்கோம் என்று தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். கோவை கவிக்கு நன்றி, வணக்கம்.